ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொற்கம் கை மூடுதே வெக்கம் கை மூடுதே வெக்கம் பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் ஆகா என்ன ஒரு தோற்றம் ராணியின் முகமே ரசிப்பதில் சூகமே பூரண நிலவோ புன்னகை மலரோ புன்னகை மலரோ அழகினை ரஜித்தே

பதினாறு பேரா நீங்க சாப்பிட்டு தெரியுமா ஒரு இலை ஒரு ரூபாய் பதினாறு பேருக்கு பதினாறு ரூபாய் ஆகுதுடா ஒரு வருஷத்துக்கு உட்காந்து கட்டின மாதிரி கட்டிருக்கீங்க மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னு இருக்கீங்க உங்களுக்கு இஞ்சி மரமா வாங்கி தின்னு இல்ல சோனா வாங்கி கொடு இனிமே கல்யாண வீட்டு பக்கம் நீ வந்த முன்ன கத்தியை வச்சு கடன் எடுத்துருவேன் பரா இந்த அவனை ஏன் தொலை தெரிஞ்சு அடிக்கீங்க வெரட்டி வெரட்டி அடிக்கணும் அப்படியே அவன் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணா எட்டனாவை மொய் வச்சுட்டு பதினாறு பேரை கூட்டி வந்து திருட்டு போறான்டா பொய்யா எதுக்கு வைக்கிறது கல்யாண வீட்டுக்கார கஷ்டம் திடுறதுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு வச்சா தானே நம்ம மேல மதிப்பு மரியாதை மேடம் மொய் வச்சா ஆயிரம் ஐநூறு வைக்கிறமா பின்னா இவனை மாதிரி எட்டனா வைக்கிறதா காஞ்சபழை காஞ்ச பரா ஆஹ்

எனக்கு பெருமையை தேடி கொடுத்துருக்காங்க நீங்களும் தான் பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கீங்களே அப்படி என்ன ராஜா நீ செஞ்ச பக்கத்தூர் கல்யாணத்து போறானா எல்லா பேரும் அஞ்சு பத்து ரூபாய் மொழி செஞ்சிருக்காங்க நீ என்ன சொன்ன ஆயிரம் ரூபாய் சொன்ன இல்ல அள்ளி வச்சுட்டே யோ பாருங்க ஐயா சின்ன பையன் ஆயிரம் ரூபாய் அள்ளி வச்சிருக்காங்க ஆமா ஆயிரம் ரூபாய் உனக்கு அது நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நீ ஒரு உண்டியில காசு போட்டு வருவீங்க அதை உடைச்ச ஆயிரத்தி நாலு ரூபாய் தெரிச்சு ஆயிரம் ரூபாய் எழுதி நாலு ரூபாய் கடந்த பிரியாட்ட ஏயா இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்று எங்க முடியலைய காிச்சு நீ

முதன் முதல்ல உங்களையே வெட்டலாம்னு இருக்கேன் ஏன் யார பாத்து என்ன வார்த்தை நான் சொல்ற நீ கை வைக்கிறதுக்கு இவர்தலை தான் கிடைச்சிடலாம் நீ கை வச்சு இது நான் யார் ஒரு கண்ணாடி எடுத்து உன் காஞ்ச பார்த்து ஏன் நான் சொல்றேன்னேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க பெத்த பார்த்து எந்த இவன் பிறந்த உடனே பார்த்தா இவங்க அம்மா இவங்க அப்பா நெஞ்சு வடி செந்து போயிட்டான் வாழ்நாள் பூரா என் கூட நான் செத்துக்கிட்டு இருக்கேன் இவன் சாக மாட்டேங்கிறானுங்களே சாமி இது சரிபட்டு வராது நான் ரோசக்காரன் என் சொத்தை பிரித்து கூட சொல்லுங்க சொத்தா ரெண்டு மொண்ணை கத்திரி ஒரு மூட்டை மசில் இருக்கு அதை பிரிச்சு எடுத்துட்டு போய் புரைச்சுக்கடா சாமி இனிமே யார் தயவு எனக்கு தேவையில்லை நான் தனியா நின்னு காமிக்கிறேன் போடா போய் தனியா நில்லு ஒரு ஓரமா நில்லு ஆத்துல நில்லு குளத்துல நில்லு வேகமா ரயில் வரும்போது எதுக்கால நில்லு ஏன் முன்னாள் நிக்காத போயிடு போயிடு போறத பாருங்க அடிக்கு தப்புன பண்ணி மாதிரி

நீங்க அடியா அவர் தான் நான் தான்

என்ன என்ன இப்ப என்ன ஒன்னும் பண்ண மாட்டேன் எனக்கும் சிந்தாமணிக்கும் கல்யாணம் அடிபலமோ ஒன்னும் மனசுல வச்சுக்க அடிச்ச கடனை கல்யாணத்துக்கு வந்து நல்லா தின்ன சித்திக்கலாம் நல்லா யாரையுமே

இப்பத்துக்கு அவன் தலையில முடி முளைக்காது என்ன பண்றது உன் தலைய நான் அடிக்கிறேன் என் தலையை நீ ஏடி டெலி ஏடா கத்தியா ஆ